Nagapattinam காவலர் குடியிருப்பு அருகே சிறுவர்கள் பட்டம் விட்டு விளையாடினர். இந்த பட்டமானது அங்குள்ள மரத்தில் சிக்கியது. இந்நிலையில் அந்த வழியாக பறந்து வந்த ஆந்தை ஒன்று மரத்தில் அமர முயன்ற போது பட்டத்தின் நூலில் சிக்கியது. நீண்ட நேரம் போராடியும் அதனால் அங்கிருந்து செல்ல முடியவில்லை. இதை காவலர் குடியிருப்பை சேர்ந்தவர்கள் பார்த்துவிட்டு அருகிலுள்ள தீயணைப்பு நிலையத்துக்கு தகவல் தெரிவித்தனர். இதைத் தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு வந்த நாகை தீயணைப்பு வீரர்கள் பட்டத்தின் நூலில் சிக்கிய ஆந்தையை உயிருடன் மீட்டனர். இது நான்கு அடி நீளம் உள்ள ஆஸ்திரேலிய ஆந்தை என்பது தெரியவந்தது. இதையடுத்து தீயணைப்பு துறையினர் அந்த ஆந்தையை வனத்துறையினரிடம் ஒப்படைத்தனர்.
இப்போ அதை பிடிச்சிருங்க சார், பிடிச்சிருங்க சார். அதை
காலை பிடிச்சிங்க, காலையும் அந்த இது அப்படியே அப்படியே சேர்த்தா.
ரொம்ப நேரமாக தொங்குதுல்ல சார்.
இல்லை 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 இல்லை, நாங்கள் கட் பண்ணி விடுவோண்ணே.
சும்மா பிடிங்க பிடிங்க சார், ஒன்றும் பண்ணாது, கொத்தாது, பிடிங்க.
இல்லை இல்லை, இருங்க இருங்க, அந்த இது பண்ணி போனேன். ஃபஸ்ட் இது இது எல்லாத்தையும் எடுத்துருவோம்.
அங்கே கொண்டு வச்சிருக்கோம்.
அங்கே போய் எடுத்துருமா?
ஆ நெத்தியில எல்லாம் கொ- கொசு அடிக்குது மாதிரி.
சரி வாங்க.
ஆ.
ராத்திரியில் தான் அது கண்ணு தெரியும். இப்பவும் தெரியும், தெரியாம இருக்காது.
அது ரெக்கையில மாட்டி இருக்கு.
இந்த இடத்துல அப்படி பிடிச்சி கூட நம்ம ஃபோட்டோ எடுத்துடலாமே.
வர வர இந்த இந்த மாட்டி இருக்கு மாதிரியே.
ஒன்று கொஞ்சமாக எடு, கொஞ்சமாக எடுத்து சரியாயிடும்.
வர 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 வர.
வர வர கட் பண்ணுங்க. அதை கட் பண்ணி லெவல் லெவலில் கட் பண்ணிட்டு
ம், அதான் அதை சிக்கிட்டு வேற ஒண்ணும் இல்ல.
இந்த இந்த இருக்கு.
ரொம்ப நாள் சிக்கியிருக்கு போலண்ணே.
லைட்.